Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய சூப்பரான
பட்டர்ஸ்காட்ச் புட்டிங் செய்ய போகிறோம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லா ரிச்சாக க்ரீமியாக வந்து கிடைக்கும். நான் வந்து பசுமால் வந்து எடுத்துருக்கிறேன், தண்ணி சேர்க்காத பால். இப்போ பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கண்டென்ஸ் மில்க் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம இந்த ரெசிபிக்கு வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்க்கறனால டேஸ்ட் நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும், ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சீனி பாதி, இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவுமே வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் தான் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்த உடனே அழகான கலர் வந்து கிடச்சிருக்கு, நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பால் நல்லாவே வந்து கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நிறைய ஆடை ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்தால் போதும். ரொம்ப நேரம் வந்து கலரிட்டு வற்ற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கெட்டியானாலே போதும். ஏற்கனவே வந்து திக்கான பால் தான் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வந்து கெட்டியாயிடும். இப்போ அந்த திக்கான பால் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஆற வந்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சீனி நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ்ட் ஆகி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சீனி பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காதனால சீனி வந்து சீக்கிரமாக மெல்ட் ஆகி டக்குன்னு வந்து கேரமலைஸ்ட் வந்து ஆயிரும். நல்லா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டவ் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. சீனி நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், சீனி எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு கேரமலைஸ்ட் ஆகி வந்திருக்கு. இந்த கலர் இருந்தால் போதும். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கசந்து கிடக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறும் போதே ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். வந்து சேர்த்துருவோம். சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பால் வந்து எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கேரமலைஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பட்டரோட அளவுகளை கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை லிட்டர் பால் எடுத்துருக்கறனால அரை கப் அளவுக்கு சீனியும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாலோட அளவுகளை பொறுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூடவே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சீனி நல்லா தண்ணியில் கரைஞ்சி வந்து வரணும். இந்த ஸ்டெப் ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நம்ம டேரெக்டாக வந்து பாலை வந்து சேர்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சு போகிறதுக்கு வந்து சான்ஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சு வந்து போகாது, பால் சூப்பராக வந்து வரும். ஃபஸ்ட்டு கெட்டியாக இந்த மாதிரியே இருக்கும். நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். சீனி பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி இந்த அளவுக்கு வந்து வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வந்து வச்சுருவோம். லைட்டாக சூடு வந்து ஆறி வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாலை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லாவே வந்து சூடு வந்து ஆறிடுச்சு. இது வந்து சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஆறணுன்றதுக்காண்டி ஒரு அகலமான பிளேட்டில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சூட்லேயே வந்து நல்லாவே மெல்ட் ஆயிரும். ஒருவேளை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க, நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பட்டர்ஸ்காட்ச் மில்க் வந்து நல்லா ஆறுறதுக்குள்ளே ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் 2 முட்டையை வந்து உடச்சி எடுத்துப்போம். நீங்கள் இந்த மாதிரி சீனி பாக்கு சீனிலாம் வந்து கேரமலைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கையை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. கையில் பட்டுடுச்சுன்னா உடனே வந்து பொத்துரும். நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கறனால 2 முட்டை வந்து சேர்க்குறேன். நீங்கள் 1/2 லிட்டருக்கு கூட பால் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முட்டையோட அளவுகளையும் கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை வந்து சேர்த்தாச்சு. இது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அந்த முட்டை வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வந்து அடித்து விட்ருவோம். நல்லா கலக்கி எடுத்துருவோம். ஸ்பூன் இல்லை ஃபோர்க்கில் விஸ்க் ஏதாவது வச்சு நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அடித்து கலக்கியாச்சு. இப்போ நல்லா அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பட்டர்ஸ்காட்ச் மில்க்குமே நல்லா வந்து ஆறி வந்து வந்துருச்சு. இப்போ அதை வந்து இதிலேருந்து சேர்த்துடலாம். நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. சூடோட நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா முட்டை வந்து வேக ஆரம்பிச்சிரும், நல்லா இருக்காது, கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா அடித்து கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எனக்கு பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கேக் பேன் வந்து எடுத்துருக்கிறேன். உள்ளக்க ஃபுல்லாக நிறைய பட்டர் வந்து தடவி வச்சுக்கிறேன் ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போது இதுக்கு மேலே வந்து ஒரு அரிப்பு வந்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புட்டிங் மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். என்ன பாருங்கள், அந்த முட்டையில் உள்ளது கொஞ்சம் கொஞ்சம் வந்து இருக்கும். அதனால் திப்பி திப்பியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக வந்து கிடச்சிரும். புட்டியுமே ரொம்ப சாஃப்டாக வந்து கிடைக்கும்.
பார்த்தாலே தெரியும் அந்த முட்டை வந்து சின்ன சின்னதாக வந்து இருக்குது. இப்போ நமக்கு ஸ்மூத்தான புட்டிங் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. சிட்டிலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து அது மூழ்கிற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புட்டிங் இதை வந்து வச்சுருவோம். இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த வேகும் போது அந்த தண்ணி வந்து இதில் புட்டிங் இதில் வந்து பட்டுரும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். இதோட மூடி வந்து போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 25 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 25 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, அந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு நம்ம வந்து குத்தி செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நல்லாவே வந்து வெந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒட்டி வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே வந்து வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சூடோடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒழுங்காக வந்து வராது, பிஞ்சிடும். கொஞ்சம் நேரம் ஆறு இதில் செட் ஆகட்டும். வந்து ஒரு 10 நிமிஷம் சூடு ஆறி ஒரு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக எடுத்தாலுமே எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருதுன்னு பாருங்கள். நவுட்டி விட்டாலே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வந்து வரும். நம்ம கத்தியை வச்சு சைடு விளிம்புலாம் எடுத்து விடணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் லைட்டாக சரிச்சாலுமே அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வருது. பார்த்தாலே தெரியும், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போது இந்த மாதிரி ஒரு மூடியை வந்து கவுத்தி போட்டு மெதுவாக வந்து பரட்டி போட்டு எடுத்துக்கலாம். நீங்களே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து வந்துட்டு பாருங்கள். செம்ம சாஃப்டாக வந்துருக்கும். செம்ம சாஃப்ட், செம்ம ஜூஸியாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுடைய புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக சுகர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புட்டிங் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.